الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. باب تحريم باب تحريم التشبه الرجال بالنساء وتشبه النساء بالرجال في لباس وحركة وغير ذلك. وعن ابن عباس رضي الله عنه قال: لعن رسول الله صلى الله عليه وسلم المخنثين من الرجال والمترجلات من النساء. وفي رواية: لعن رسول الله صلى الله عليه وسلم المتشبهين من الرجال بالنساء والمتشبهات من النساء بالرجال. رواه البخاري. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு நடை உடையில் ஆண்கள் பெண்கள் போல நடப்பதும் பெண்கள் ஆண்கள் போல் நடப்பதும் கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஆண்களில் பெண்களைப் போல் நடப்பவர்களையும் பெண்களில் ஆண்களைப் போல் நடப்பவர்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். மற்றொரு அறிவிப்பில் ஆண்களில் பெண்கள் போல பாவனை செய்பவர்களையும் பெண்களில் ஆண்கள் போல பாவனை செய்பவர்களையும் நபிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்துள்ளார்கள் என்று உள்ளது. புகாரில் வரக்கூடிய ஐந்தாயிரத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து மற்றும் எண்பத்தி ஆறாவது ஹதீஸில் இந்த விஷயங்கள் பதிவாக இருக்கு. இப்போ இங்கு ஆண்கள் பெண்களுடைய போல் நடப்பதும் அவர்களுடைய ஆடைகள், அவருடைய பேச்சு, அவருடைய நடைகள் மார்க்க நமக்கு தடை செய்திருக்கின்றது. ஏனென்றால் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹு தஆலா உடைய படைப்பினங்களில் மனிதர் படைப்பினம் என்பதே ஒரு சிறந்த படைப்பினம். இந்த மனித படைப்பினங்களிலும் அல்லாஹு தஆலா இரண்டு பிரிவினர்களாக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கின்றார். ஒன்று ஆண், இன்னொன்று பெண். அல்லாஹுடைய ஹிக்மத்தும் அவனுடைய ஞானமும் அல்லாஹு தஆலா ஆண்களுக்கு அவர்களுடைய ஆற்றலும் அவருடைய சக்தியிலும் அவங்களுடைய வலுவிலும் அவங்களுடைய நடை, அவங்களுடைய உடை, அவங்களுடைய தோற்ற அனைத்திலும் என்ன வித்தியாசமாக படைத்திருக்கின்றான் பெண்களை. அப்போ இந்த படைப்பினங்களை அல்லாஹு தஆலா படைத்த இந்த விஷயத்தை மாற்றுவது என்பது இது அல்லாஹுடைய படைப்பினங்களை மாற்றக்கூடிய விஷயத்தில் முரணாக செய்வதும், அல்லது அல்லாஹு தஆலா படைத்து வைத்திருக்கக்கூடிய இந்த மனிதன் ஆண் பெண் என்ற இந்த இனத்தை இவர்கள் மாற்றக்கூடிய விஷயம் என்பது இது அல்லாஹுக்கு எதிராகவே என்ன ஒரு போரை பிரகடனம் செய்யக்கூடியதாக இருக்கின்றது.
ஏனென்றால் அல்லாஹு தஆலா இரு சாரார்களையும் படைத்திருப்பது என்பது அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தன்மை, அது அவர்களுக்கு தான் தகுந்ததாக இருக்கும். ஒரு மனிதன் ஒரு ஆணுக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே, அது ஆற்றலாக இருக்கட்டும், அவனுடைய வலுவாக இருக்கட்டும், அவனுடைய நடை, அவனுடைய உடல் அங்கமாக இருக்கட்டும், அனைத்தையும் அந்த அந்த இனத்திற்கு, அந்த ஆண் இனத்திற்கு தான் பொருத்தமாக இருக்கும். அதே போல பெண்ணுடைய விஷயத்திலும் அல்லாஹு தஆலா அமைத்திரு படைத்திருப்பது என்பது அந்த பெண் இனத்தை தான் அது சார்ந்ததாக இருக்க வேண்டும். அதுதான் ஹைர். இதற்கு மாற்றமாக செய்யும் பொழுது என்னாகும்? இந்த பூமியில பிரச்சனைகளும் குழப்பங்களும் ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த அந்த மனிதன் என்ற தர தரத்திலிருந்து மிக மோசமான ஒரு நிலையில் செல்லக்கூடியவனாக இருக்கும். அதனால்தான் நாம் இப்பொழுது பார்க்கின்றோம், எல்ஜிபிடி என்ற பெயர்ல ஒரு இனம் இங்கு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சில நாம் பார்க்கின்ற மற்ற நாடுகள்ல குழந்தைகளுக்கு கற்றுத்தரும் பொழுது, நாம நம்முடைய இங்கு படிக்கும் பொழுது, நம்முடைய படிக்க படிக்கக்கூடிய காலத்துல ஆணினம் பெண்ணினம், மேல் ஃபீமேல் என்று படிக்கக்கூடியவர்களாக இருந்தோம். இப்பொழுது இருக்கக்கூடிய சமகாலத்தில் சிலபஸிலே மற்ற யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட பதினெட்டு இனங்கள் உள்ளன. அந்த குழந்தைகளுக்கு கற்றுத்தரப்படுகின்றது என்னென்று, நீ எதை தேர்ந்தெடுக்கின்றாய் அதுதான் உன்னுடைய இனம். நீ ஆணாக தேர்ந்தெடுத்த ஆணினம், பெண்ணாக தேர்ந்தெடுத்தா பெண்ணினம். அதாவது பில்லாஹி மின் தாலிக். அதற்கு அப்பாற்பட்ட வேறு எந்த ஒரு விஷயத்தை நீ தேர்ந்தெடுத்தாலும் அந்த இனத்தை தான் உனக்கு உனக்கு என்று எந்த ஒரு தனிப்பட்ட ஒரு இனம் என்பது கிடையாது. நீ தேர்ந்தெடுக்கக்கூடியதான் என்று இப்படி சிலபஸிலும் வைக்கப்படுகின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதை அங்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நிர்பந்திக்கப்பட நிலையில் இதை கற்றுத்தர வேண்டும் என்று சொல்லப்படக்கூடிய நிலையில் நாம் பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட விஷயம் இயற்கைக்கு மாற்றமானது, ஒரு சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ் தஆலாவுடைய சட்டத்திற்கும் மாற்றமானது. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சபித்திருக்கின்றார்கள் என்றால் அது சாதாரண விஷயம் கிடையாது, பெரும் பாவத்தில் ஒன்றானது. அதில் தான் இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது ஆண்களில் பெண்களைப் போல் நடப்பவர்களையும் பெண்களில் ஆண்களைப் போல் நடப்பவர்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள். ஆண்கள் பெண்களைப் போல் நடப்பவர்கள் என்று பார்க்கும் பொழுது ஆடையாக இருக்கட்டும், அவருடைய பேச்சு வார்த்தையாக இருக்கட்டும், அவருடைய நடையாக இருக்கட்டும், அனைத்திலும் என்ன, இருவர்கள் மாற்றிய மற்ற ஒருவருடைய விஷயத்தை செய்யும் பொழுது இவர்கள் இருவரும் சபிக்கப்பட்டவர்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்த விஷயம் அல்லாஹு தஆலா சபித்த விஷயமாக தான் கருதப்படும். ஆகதான் இந்த ஹதீஸ் நமக்கு தெரியப்படுத்தப்பட்டது. குறிப்பாக நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய நம்முடைய வாரிசுகளுக்கு இந்த விஷயத்தை நினைவுபடுத்த வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் ஆண் குழந்தைகளுக்கு பெண் குழந்தையுடைய ஆடையோ அல்லது பெண் குழந்தைகளுக்கு ஆண் குழந்தையுடைய ஆடையை அணிய வைத்து நாம் அழகு பார்ப்பது என்பது இது அல்லாஹுக்கு செய்யக்கூடிய, அல்லாஹுடைய சட்டத்திற்கு செய்யக்கூடிய முரணாக இருக்கின்றது. இதனால் பிரச்சனை வரும். நடந்திருக்கு சில வீடுகள்ல.
பெண் குழந்தையுடைய பாக்கியம் இல்லை, ஆண் குழந்தை தான் இருக்கு. அதனால் அந்த ஆண் குழந்தை பெண் குழந்தையுடைய ஆடைகளை அணிவித்து பார்த்து பார்த்து அவன் வளரும் பொழுது கடைசியில அவன் அந்த பெண்ணாக தான் ஆக வேண்டும் என்று விரும்பக்கூடியவனாக ஆகின்றான். அதுதான் நாம் பார்க்கின்றோம் சில யூடியூப்லும் டாம் பாய் என்ற பெயர்ல என்னெல்லாம் என்ன அரகலை நடந்து கொண்டு இருக்கின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படி பெண் ஆண் குழந்தையுடைய ஆடைகளை அணிய வைத்து பெண் குழந்தைகளை பார்க்க அரசிக்கும் பொழுது அவர்கள் இந்த நேரத்தில் யோசிப்பது பெற்றோர்கள் சரி எப்படியாவது நம்ம நம்முடைய விருப்பத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். ஆனால் இது இயற்கைக்கான முரணான விஷயங்கள் செய்வதனால் அவர்களுடைய உள்ளத்துல அந்த விஷயம் ஏற்பட்டு கடைசியில் என்ன ஆகுது, ஒன்று திருநங்கைகள் ஆகக்கூடியதாகவும் அல்லது இந்த மாதிரி எல்ஜிபிடியுடைய விஷயத்தில் ஈடுபட்டு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். லூத்து சமுதாயத்துடைய இந்த ஓரின சேர்க்கையில் ஈடுபட்ட விஷயங்கள் இது அவர்களுக்கு சர்வசாதாரணமாக இருக்கு. இப்போ எல்ஜிபிடியுடைய விஷயங்கள் ஏன் சர்வசாதாரணமாக இந்த இருக்கக்கூடிய அரசாங்கம் ஏன் இதை அங்கீகரிக்கின்றால் அது ஒரு விஷ அவர்கள் விருப்பமான செய்யக்கூடிய விஷயங்கள், அதனால நாம தலையிடக்கூடாது என்று நவுதுபில்லாஹி என்றால் இதற்கு அங்கீகாரம் கொடுத்து இதற்கு ஒரு கொடியை கொடுத்து இங்கு நாம் பார்க்கின்றோம். ஆக இது மார்க்கத்திற்கு முரணானது, இயற்கைக்காக முரணானதாக இருக்கின்றது. இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். ஆக எக்காரணத்து கொண்டும் இந்த விஷயங்களை செய்வதிலிருந்து நம்மை நாம் தடுத்துக் கொள்ள வேண்டும். இது ஹதீஸில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இன்னொரு ஹதீஸு மிக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை ஊட்டக்கூடிய ஹதீஸ், முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் சின்ஃபானி மின் அஹ்லின் நார் லம் அராஹுமா, இரண்டு சாரார்கள் நரகவாசிகளாக இருக்கக்கூடிய இரண்டு சாரார்களை நான் இன்னும் பார்த்ததில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார். அந்த இரு கூட்டத்தினர் நரகவாசிகளாவார், அவர்களை நான் பார்த்ததில்லை என்று சொல்லிவிட்டு பிற்காலத்தில் இவர்கள் உருவா உருவார்கள், இதை வருவார்கள். அதில் ஒருவர் முதல் ஒரு கூட்டத்தினரின் பசுமாட்டின் வாள்கள் போல் சாட்டைகள் இருக்கும், அதை மூலம் மக்களை அடித்து துன்புறுத்துவார்கள். இரண்டாவது, ஆடைகள் திறந்த நிலை திறந்த அரைக்குறை நிர்வாணமான உள்ள பெண்கள், இவர்கள் பிறரை கவர்ந்து இழுப்பார்கள், பிறரிடம் சாய்வார், அவர்களின் கூந்தல் ஒட்டகத்தின் சாய்ந்த திமிழ்கள் போல் இருக்கும். இவர்கள் சொர்க்கத்திலே நுழைய மாட்டார்கள், அதன் வாடை கூட நுகர மாட்டார்கள். அதன் வாடை இன்னென்ன தூரத்தில் இருந்து பெற்றுக்கொள்ளப்படும், ஆனால் அவர்கள் அந்த வாடையும் நுகர மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸும் முஸ்லிமில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல முதல்ல மாட்டின் கொம்பை போல் மாட்டுடைய வாலை போல் வைத்திருக்கக்கூடிய சாட்டை என்று குறிப்பிடும் பொழுது இங்கு குறிப்பாக ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது ஒரு காவலாக இருக்கக்கூடிய காவல்துறையாகவோ அல்லது காவலாக இருக்கக்கூடியவர்கள் மக்கள் என்ன செய்வார்கள்? துன்புறுத்துவார்கள், அநியாயமாக அவர்களை அடிப்பார்கள் என்ற ஹதீஸ் வருகின்றது. இது இரண்டாவது பார்க்கும் பொழுது காசியாத்துன் ஆரியாத்துன், இந்த பெண்கள் எப்படிப்பட்ட பெண்கள் இருப்பார்கள்? ஆடை அணிந்தவர்களாக இருப்பார்கள், ஆனால் நிர்வாணமாக இருப்பார்கள். இதனுடைய விளக்குரையில் பார்க்கும் பொழுது ஒன்று, அவர்கள் ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் அந்த ஆடை இரையச்சமுள்ள ஆடையாக இருக்காது. அவர்கள் ஆடை அணிந்திருப்பார்கள், இரையச்சத்தில் இருந்து அவர்கள் விலகி இருப்பார்கள். இரண்டாவது, அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடை எப்படி என்றால் ஆடை அணிந்திருந்தும் நிர்வாணமான நிலையில் இருப்பார்கள். ஒன்று, அதனுடைய மிக நெருக்கமாக ரொம்ப ஒரு டைட்டாக அணியக்கூடிய விஷயமாகனால் அவங்களுடைய உடல் அங்கம் வெளிப்படும். அல்லது அது அணியக்கூடிய ஆடை எவ்வளவு மெலிதாக இருக்கும் என்றால் உடலுடைய எல்லா விஷயங்களும் என்ன வெளிப்படக்கூடிய ஒரு நிர்வாணம் போல இருப்பது போலதான் இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் வருவார்கள். இவர்கள் என்ன செய்வார்கள்? இலாத்துன் முமீலாத்துன், இவர்கள் மக்களை தன் பக்கம் கவருவதற்காக தன்னை அலங்கரித்துக் கொண்டு இருப்பார்கள். இவர்களும் என்ன இந்த அந்நிய கலாச்சாரத்திலும் இந்த மாதிரி ஒரு காரியத்தில் இவர்கள் ஈடுபட்டு இவர்களும் அதில் விழுவார்கள். இவர்களுடைய தலை எப்படி இருக்கும்? ருஊசுஹுன்ன கஅஸ்னிமத்தில் புக்தில் மாஇலா, ஒரு ஒட்டகத்துடைய திமிழ். ஒட்டகத்துடைய திமிழ் என்றால் ஹம்ப். ஒட்டகத்துடைய இந்த கேமலுடைய ஹம்ப், சில ஒட்டகங்களுடைய திமிழ் முழுமையாக சாய்ந்த நிலையில், அதனுடைய அகலம் அதிகமாக இருக்க சாய்ந்த நிலையில் இருக்கும். அந்த சாய்ந்த நிலையில் இருப்பது போல் இவர்களுடைய தலை இருக்கும். இதனுடைய அர்த்தம் என்ன? அவர்கள் தங்களுடைய தலைமுடியை எப்படி அவர்கள் கொண்டையிட்டுக் கொள்வார்கள் என்றால் அதை ஒரு பக்கம் சாய்ந்த அளவு இவர்கள் செய்வார்கள். இது என்ன? மக்களை கவருவதற்காகத்தான் தங்களை முழுமையாக அலங்கரித்துக் கொண்டு தன் பக்கம் கவருவதற்காக இந்த விஷயங்கள் செய்வார்கள். இவர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள், சொர்க்கத்துடைய வாடையும் நுகர மாட்டார்கள். சொர்க்கத்துடைய வாடைகள் இன்னென்ன தூரத்தில் வருகின்றது. இன்னொரு அறிவிப்பில் எழுபது ஒன்னு எழுபது ஆண்டுன்னு தூரம் எவ்வளவு இருக்குமோ அந்த அளவு அந்த வாடை, அந்த நறுமணம் மண் மனிதன் உணர்ந்து கொள்ளலாம். அதையும் இவர்கள் அடைய மாட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார். ஆக இந்த விஷயம், ஒரு ஆண் தன் ஒரு பெண்ணுடைய ஆடையோ அல்லது ஒரு ஆண் பெண்ணுடைய பானை பாவனையோ அல்லது அவருடைய பேச்சோ அல்லது நடையோ என்று செய்வது சபிக்கப்பட்டவன் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவால். அதே போல ஒரு பெண் ஆணை போல தன்னை ஆடைகளை அமைத்துக் கொள்வதும், அதே போல சின்ன தன்னுடைய பேச்சுவார்த்தையிலும் ஆண்களைப் போல பேசுவதும் என்று இருக்கும் பொழுது இவளும் என்ன சபிக்கப்பட்டவளாக இருக்கின்றாள். அது தன்னுடைய தொழிலுக்காக இருக்கட்டும், ஆபீஸ்ல இருக்கிற, ரிசப்ஷன்ல இருக்கிற என்று எங்கிருந்தாலும் பெண்ணுடைய ஆடை பெண்ணுக்கு தான், ஆணுடைய ஆடை ஆணுக்கு தான். இதை மாற்றமாக செய்யும் பொழுது சபிக்கப்பட்ட நிலையில் தான் இந்த உலகத்தில் இருப்பார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிக்கப்பட்டவனாக இருக்கும் பொழுது அல்லாஹுடைய ரஹ்மத் எப்படி அவனுக்கு கிடைக்கும்? ஆக இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். குறிப்பாக நாம நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த விஷயத்தை நாம தெரியப்படுத்த வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் ஆஹ் இந்த மாதிரி ஒரு விஷயத்திலே நாம ஈடுபட்டு வருவதோ அல்லது நம்முடைய குழந்தைகளுக்கு சிறுவன்தானே சிறுவன்தானே என்று நாம நினைக்கக்கூடாது. இந்த சிறு வயதில் அவர்களுக்கு கற்றுத்தரக்கூடிய விஷயம்தான் அவர்கள் வளர்ந்த பிறகும் இந்த விஷயங்கள் ஏற்படும். சிறு வயசில் நம்மை நம்ம கண்டிக்காதனால வளர்ந்த பிறகு நம்ம எப்படி கண்டிக்க முடியும்? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது மாதிரி நடந்திருக்கு, நடக்கக்கூடிய சம்பவம் நடந்திருக்கு. நல்ல ஒரு மார்க்கப்பட்டுள்ள ஒரு குடும்பம், அல்லாஹ் அக்பர், நல்ல மார்க்கப்பட்டுள்ள ஒரு குடும்பம். ஆனால் அவருடைய மகன் ஆறு மாசம் வீட்டுல இருந்து காணும். இது தெரியப்படுத்தின ஜும்மாவில நான் தெரியப்படுத்த, ஆறு மாசம் வீட்டுல இருந்து காணும். பெங்களூர்ல நடந்த சம்பவம். ஆறு மாசமாக தேடி தேடி கடைசியில் அந்த அந்த வாலிபனை தேடி கண்டுபிடிக்கும் பொழுது அவன் வீட்டுக்கு வருவதிலே தடுத்து இல்ல வரமாட்டேன் என்று ரொம்ப பிடிவாதமா இருக்கும். கடைசியில பார்க்கும் பொழுது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அவன் எல்ஜிபிடியில சென்று கேவாக மாறி மாறி இருக்கிறான். அவன் எல்ஜிபிடியுடைய ஓரினை சேர்க்கையுடைய அந்த கூட்டத்தில் சேர்ந்து வீட்டுக்கு வருவதே விருப்பம் இல்லை. கடைசியில அவனை எப்படியாவது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அவனை புரிய வைத்து கொண்டு வரும் பொழுது அவன் வைத்த நிபந்தனை என்ன? நான் வீட்டுக்கு வர, ஆனா நிபந்தனை இஸ்லாத்துடைய ஒரு வார்த்தையும் என்னிடம் நீங்க சொல்லக்கூடாது. இஸ்லாத்தை பற்றி ஒரு வார்த்தையும் நீங்கள் என்னிடம் சொன்னீர்கள் என்றால் வீட்டை விட்டு வெளியேறுங்கள். பாருங்க எப்படிப்பட்ட நிலை, மார்க்கப்பட்டுள்ள பேணுதல் உள்ள மாஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட குடும்பத்தில இவன் சிறு வயசில் நம்ம அல்லது இந்த விஷயத்தை அலட்சியமாக இருந்ததனால் ஏற்பட்ட விளைவு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக அல்லாஹ் தஆலா எந்த விஷயத்தை தடை செய்திருக்கின்றானோ அது நம் மனித மனித குலத்திற்கும் என்ன, அது ஒரு பாதிப்பு தான். அது தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் சமூகத்திலும் பாதிப்பு தான். மார்க்கத்துடைய முரணாக செய்வது மனிதனுக்கு விளைவு, பெரிய ஒரு விளைவு தான் சந்திக்கக்கூடியதாக இருக்கு. அல்லாஹ் தஆலா இந்த மாதிரி பாவம் மற்றும் இந்த மாதிரி தடை செய்த விஷயங்களிலிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நம்முடைய குழந்தைகளையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக.